In twenty twenty-one U P S C results, twenty-four out of top fifty is from Shankar I A S Academy. Admission open for twenty twenty-two.
சீன அதிபர் ஜின்பிங்கை அந்நாட்டின் ராணுவம் கைது செய்து வீட்டுக் காவலில் வைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த பதினாறாம் தேதி உஸ்பெகிஸ்தான் நாட்டில் எஸ்சிஓ மாநாடு நடைபெற்றது. அம்மாநாட்டில் சீன அதிபர் ஜின்பிங் பங்கேற்று திரும்பிய போது சீன ராணுவம் அவரை கைது செய்து வீட்டுக் காவலில் வைத்துள்ளதாக தகவல்கள் பரவி வருகிறது. ஆனால் இந்த தகவல்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இது குறித்து பல்வேறு தரப்பினரும் சமூக வலைதளங்களில் தெரிவித்து வருவதாவது, சீன அதிபரும் சீனாவின் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளருமான ஜின்பிங் கட்சி மற்றும் அதிபர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார் என தெரிவித்து வருகின்றனர். அவரை சீனாவின் கம்யூனிஸ்ட் கட்சி பொறுப்பிலிருந்து கட்சியின் மூத்த தலைவர்கள் நீக்கியுள்ளதாகவும் தகவல்கள் பரவி வருகின்றன. மேலும் ராணுவம் ஆட்சியை கைப்பற்றியுள்ளதாகவும் அதற்கு காரணம் முன்னாள் அதிபர் ஹூ ஜின்டோவும் பிரதமர் வென் ஜிப்பாவோமே தான் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. சீனாவின் தலைநகரம் பெய்ஜிங்கில் ராணுவ வாகனங்கள் அணிவகுத்து நிற்கும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகின்றனர். அது மட்டுமின்றி அறுபது சதவீத விமானங்கள் உடனடியாக தரையிறங்கியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. சீனாவின் அதிபர் பதவியில் ஒருவர் இருமுறை மட்டுமே நீடிக்க முடியும். ஆனால் ஜின்பிங் மூன்றாவது முறையும் பதவி வகிக்க முயற்சி செய்வதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதை கருத்தில் கொண்டும் கொரோனா காலத்தில் சரிவர செயல்படாத காரணத்தாலும் பதவியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது குறித்து பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்துள்ளதாவது, சீன அதிபர் ஜின்பிங் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் பரவி வருகிறது எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் ஜின்பிங்கை நீக்கிவிட்டு ஆட்சியை ராணுவம் கைப்பற்றியதாகவும் கூறப்படுகிறது என்று வதந்தி பரவி வருகிறது என தெரிவித்துள்ளார். சீனாவில் ஏற்பட்டுள்ள பதற்றமான சூழ்நிலை காரணமாக உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
In twenty twenty-one U P S C results, twenty-four out of top fifty is from Shankar I A S Academy. Admission open for twenty twenty-two.